Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
சேலத்தில் குடித்துவிட்டு அடித்து துன்புறுத்துவதாகவும் பள்ளிக்கு செல்வதை நிறுத்தி வேலைக்கு அனுப்பிவிடுவேன் என தந்தை மிரட்டுவதாக கூறி பள்ளி மாணவி கண்ணீர் மல்க புகார். குடிகார தந்தையால் 3 பெண் குழந்தைகள் துன்பத்திற்கு ஆளாகிறது என பள்ளி மாணவி புகார் தெரிவிக்க வந்த சம்பவம் அனைவரின் கண்களையும் குளமாக்கியுள்ளது. சேலம் மாவட்டம் KR Thoppur அடுத்த கோணக்காப்பாடி பகுதியைச் சேர்ந்த பள்ளி மாணவி ஈஸ்வரனா KR Thoppur பகுதியில் உள்ள பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில் தன்னுடைய தந்தை ஈஸ்வரன் தினந்தோறும் குடித்துவிட்டு அம்மாவை அடித்து துன்புறுத்துவதாகவும், இதனால் கடந்த 3 வருடமாக அம்மா உடல்நிலை சரியில்லாமல் வீட்டிலேயே இருந்து வரும் சூழலில் ஏற்கனவே 11வது படிக்கும் தன்னுடைய அக்கா பிரபஞ்சனியை தன்னுடைய தந்தை பள்ளிக்கு அனுப்பாமல் நிறுத்திவிட்டு வேலைக்கு அனுப்புவதாகவும், தன்னையும் அடித்து துன்புறுத்தும் தந்தையை வேலைக்கு அனுப்பிவிடுவேன் என்று நாள்தோறும் மிரட்டுவதாக தெரிவிக்கிறார். மேலும் தனக்கு மோனிஷா என்ற தங்கை இருப்பதாகவும், நாள்தோறும் அம்மா உட்பட 3 பேரையும் அப்பா நாள்தோறும் அடித்து துன்புறுத்துவதாகவும் புகார் தெரிவிக்கும் ஈஸ்வரனா தன்னுடைய தந்தையை திருத்தி எங்களை படிக்க வைக்க வேண்டும், தங்களுடைய தாயை அடிக்கக்கூடாது என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கண்ணீர் மல்க புகார் கொடுத்துள்ளார். குடிகார தந்தையால் 3 பெண் குழந்தைகளும் நாள்தோறும் கஷ்டப்படுவதாக பள்ளி மாணவி புகார் தெரிவிக்க வந்த சம்பவம் பார்த்தவர்கள் கேட்பவர்களின் என அனைவரின் கண்களையும் குளமாக்கியுள்ளது.